வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவில் AKDR அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையில் தமக்கு ஒரு சிறப்பு அவிர்ப்பாக நிலைமை வழங்கப்படவில்லை என்ற ஒரு குறை சீனாவுக்கு இருப்பதான கதைகள் வந்திருக்கின்றன. இந்த கதைகளுக்கு பின்னால் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகளில் ஒருவரான மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பின் வதிவிடத்திலிருந்து அண்மையில் வெளியேறிய போது அந்த வெளியேற்றத்திற்கு முன்னர் அவரை சந்தித்த இறுதியான ராஜதந்திர தலையாக சீன ராஜதந்திரி பதிவாகி கொண்டார். அந்த வகையில்தான் இந்த நகர்வு முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுகின்றது. இலங்கையில் தமக்கு கொழும்பு துறைமுக திட்டம் உட்பட்ட பல திட்டங்களை வழங்கி இலங்கையில் சீன வியாபகத்தை விரவிய தலைவர்களில் ஒருவரான மஹிந்த ராஜபக்சவை தொந்தரவு செய்யக்கூடாது என சீனா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்கனவே ஒரு செய்தியை அனுப்பியிருந்ததாகவும், ஆனால் பெய்ஜிங்கிலிருந்து வழங்கப்பட்ட இந்த செய்தியை அனுர தரப்பு முறையாக உள்வாங்கவில்லை எனவும் கொழும்பு பட்சிகள் கிசுகிசுக்கின்றன. இந்த நகர்வால் கோபமடைந்த பெய்ஜிங் அனுரவின் நகர்வுகள் காரணமாக மஹிந்த தனது அதிகாரபூர்வ வதிவிடத்தை விட்டு வெளியேற தயாராகிய போது நேரம் பார்த்து தனது ராஜதந்திரியை அவரது இல்லத்துக்கு அனுப்பி வைத்ததாகவும், அவ்வாறாக சீன ராஜதந்திரி போன வேளை மஹிந்தவை ஊடக கமராக்கள் மொய்த்த போது சீன ராஜதந்திரிக்கும் மஹிந்தவுக்கும் இடையிலான சந்திப்பும் கைகுலுக்கல்களும் இந்த ஊடக கமராக்களில் பதிவாகும் வகையில் பெய்ஜிங் இந்த நகர்வை எடுத்ததான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. JVPயை பொறுத்தவரை அதன் கடந்த கால தடத்தில் அதன் சீன சார்பு நிலை பிரசித்தமானது. இந்த பின்னணியில் தற்போதைய AKDR அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையில் சீன சார்பு நிலை அதிகமாக இல்லை என்ற ஒரு விமர்சனங்கள் உள்ளன. ஆனால் அவ்வாறாக இல்லை, AKDR அரசாங்கத்தின் சீன சார்பு நிலை உள்ளுடனாக உள்ளது என்ற எதிர்த்தரப்பு வாதங்களும் உள்ளன. ஆனால் பெய்ஜிங்கை பொறுத்தவரை AKDR அரசாங்கம் முறையாக தனக்கு அவிர்ப்பாகத்தை வழங்கவில்லை என்ற ஒரு குறையை கொண்டிருப்பதான தோற்றப்பாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன.
இந்த நிலையில் இவ்வாறான தோற்றப்பாட்டுக்கு ஆதாரமாக கடந்த ஆண்டின் இறுதியில் BRICS உச்சி மாநாடு நடந்த போது அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதை அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் தேர்தல் பரபரப்புகளை காரணம் காட்டி தவிர்த்ததாகவும், ஆனால் அப்போது இந்த பிரசன்ன தவிர்ப்பு நிலைக்கு தேர்தல் பரபரப்புகள் காரணமாக கூறப்பட்டாலும் தேர்தல் அற்ற நிலையில் அண்மையில் சீனாவில் நடந்த ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டிலும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தனது பிரசன்னத்தை காட்டவில்லை என்ற குறைகளும் வந்துள்ளன. இவ்வாறான நிலைகள் உள்ள பின்னணியில்தான் இவற்றுக்கெல்லாம் கூட்டி கழித்து ஒரு கணக்கை காட்டும் வகையில் ஒரு குறியீட்டு செய்தியை அனுரவுக்கு பெய்ஜிங் அனுப்பியதாகவும், அந்த குறியீட்டு செய்திதான் மஹிந்த கொழும்பு வதிவிடத்திலிருந்து தங்காலைக்கு வெளியேறிய நேரத்தில் இறுதியாக அவரை சந்தித்த ராஜதந்திரியாக சீன ராஜதந்திரி பதிவாகியதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான செய்திகள் எல்லாம் வரும் பின்னணியில் தென்னிலங்கையில் முன்னாள் ஆட்சித்தலைகள் மற்றும் அவர்களின் வாரிசுகள் வெளிப்படுத்தும் அனுதாபம் 2.0 சக வன்மம் 2.0 காட்சிப்படுத்தல்கள் பிரசன்னப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான அனுதாப காட்சிகளின் அர்த்தப்படுத்தல்கள் யாவும் மஹிந்தவின் அரசியல் 2.0க்குரிய அங்கீகாரத்தை சிங்கள மகாஜனதாவிடமிருந்து இழுத்தெடுத்துக் கொள்ளும் என்ற உறுதிப்பாட்டுகளை உறுதியாக வழங்கிக் கொள்ளவில்லை என்பதும் அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். எனினும் ராஜபக்சேக்கள் மற்றும் அவர்களது அரசியல் வாரிசுகளின் அனுதாபம் 2.0 அமோகமாக ஓடத்தான் செய்கின்றது. அந்த வகையில் தானும் தனது அரச வதிவிடத்தை விட்டு வெளியேறும் வகையில் தனது பெட்டி படுக்கைகளை கட்டுவதாகவும் உடைமைகளை தயார் செய்து வருவதாகவும் அரச வதிவிடத்தை துறந்து கொள்வதில் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மனக்குறையும் இல்லை என முன்னாள் தலையாரிகளில் ஒருவரான மைத்திரிபால சிறிசேனாவும் சொல்லியிருக்கின்றார். AKD தரப்பை பொறுத்தவரை தாம் எடுத்து வரும் புதிய நகர்வுகள் யாவும் தமது தேர்தல் பரப்புரைகளில் ஏற்கனவே மக்களுக்கு உறுதியாக வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் என்பதால் அவ்வாறான உறுதிமொழிகளை ஏற்றுத்தான் மக்கள் கடந்த தேர்தல்களில் தமக்கு ஆணையை வழங்கியிருப்பதால் இந்த நகர்வுகளை என்னதான் தனது அரசியல் எதிர்வாளிகள் அரசியல் பழிவாங்கல் என கூக்குரல் இட்டாலும் தமது நகர்வுகளை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என அந்த தரப்பு நினைத்துக் கொள்வது வேறு விடயம். இதற்கும் அப்பால் முன்னாள் தலையாரிகளின் அரச வதிவிடங்களை மீளெடுக்கும் வகையில் அண்மையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் உள்ள எந்த விதியும் ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்புக்கு முரணானது அல்ல என ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றமும் அண்மையில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்க விடயம்.
இதற்கிடையே தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ தனது அனுதாபம் 2.0வில் ஒரு அடி பாய்ந்தால் தனயனான ரோஹிதவோ 9 அடி பாயும் வகையில் கருத்துக்கள் வருகின்றன. அந்த வகையில் எல்லோரும் நினைத்துக் கொள்வது போல ராஜபக்சக்களின் குடும்பம் ஒரு செல்வந்த குடும்பம் இல்லை என்கின்றார் ரோஹித. தங்களிடம் வீடுமில்லை, வாகனமும் இல்லை எனவும் தான் தற்போது செய்யும் கற்பித்தல் தொழிலால் வரும் வருமானத்தை விட தனக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை எனவும் ரோஹித கவலை கொள்கிறார். அடடா, ரோஹித ராஜபக்ஷ சொல்வதை கேட்டால் ராஜபக்சக்களின் அன்றாடங்காட்சி நிலையை எண்ணி சிங்கள மகாஜனதாவுக்கு இரத்த கண்ணீர் வராமல் விட்டால் அது ஒரு அதிசயம்தான். இரத்த கண்ணீர் வராத குறைகளையெல்லாம் ராஜபக்சக்கள் கொண்டிருப்பது வேறு விடயம். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் 30,000 அடி சதுர அடி பரப்பளவு கொண்டதும் மாத வாடகை 46 லட்சம் என நிர்ணயிக்கப்பட்டதுமான ஒரு பெரிய வதிவிடத்தில் இருந்துதான் தமிழர்களின் போராட்டத்திலிருந்து ஸ்ரீலங்காவை காத்த தனது தந்தை வெளியேற்றப்பட்டதான கவலை ரோஹிதவுக்கு இருக்கக்கூடும். ஆனால் ரோஹித கூறும் இந்த கதையில் நம்பிக்கை வைக்கும் சிங்கள மகாஜனதாக்கள் எவ்வளவு பேர் என்பதுதான் இங்கு ஒரு விடயம். சிங்கள மக்களின் பெரும்பான்மை வகிவாகத்தை பொறுத்தவரை முன்னாள் தலையாரிகளுக்கு அரச வதிவிடங்கள் ஆடம்பரமற்று வழங்கப்பட்டால் அது ஒரு பிரச்சனை அல்ல. மாறாக ராஜபக்சக்களின் காலத்தில் தான் அரச வதிவிடங்கள் ஆடம்பர வதிவிடங்களாக மாற்றப்படும் தில்லாலங்கடித்தனங்கள் எல்லாம் நடந்தது. இவ்வாறாக ஆடம்பர வதிவிடங்களாக மாற்றப்பட்ட வதிவிடங்களுக்கு மக்களின் வரிப்பணம் அதிகமாக பாய்ச்சப்பட்டது. இவைதான் இப்போது மக்களுக்கும் நாட்டுக்கும் சிக்கலாக உள்ள நிலையில்தான் அன்றாடங்காட்சி கதைகளை சொல்லும் ரோஹித போன்ற ராஜபக்ஷ வாரிசுகள் சில கதைகளை தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை போலும். அரச வதிவிட வீடுகளை மாளிகைகளாக மாற்றி, அவ்வாறாக மாளிகைகளாக மாற்றப்படும் பல மாளிகைகளை ஒன்றாக இணைத்து அவற்றில் குடியேறிக்கொள்ளும் வகையில் அரச வதிவிட முறைகேடுகள் எல்லாம் ஊற்றுக்கண்ணாக திறக்கப்பட்டது ராஜபக்சக்களின் காலத்தில் தான். ராஜபக்சக்களுக்கு பின்னால் மைத்திரியும் இந்த ஊற்றுக்கண்ணை திறந்து விட்டார். இவ்வாறான முறைகேடுகளின் ஊற்றுக்கண் தான் இப்போது ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு கட்சிக்கும் ஐஸ் எனப்படும் பளிங்கு மெத்தம்பெட்டமைன் போதை உற்பத்திக்கும் இடையிலான தொடர்புகளையெல்லாம் நாசகாரமாக அம்பலப்படுத்திக் கொள்கிறது. இந்த போதை பொருளை இலங்கையில் உற்பத்தி செய்வதற்கு 2 கொள்கலன்களில் கொழும்பு துறைமுகம் ஊடாக ரசாயன மூலப்பொருட்கள் கொண்டு செல்லப்பட்ட விடயமும் இப்போது அம்பலப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களுக்கும் தாமரை மொட்டு முகங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் இப்போது பளிச்சிடுகின்றன.
ஆனால் இந்த விடயங்களை பொய்யென இன்று குறிப்பிட்ட மஹிந்தவின் மூத்த புதல்வன் நாமல் ராஜபக்ச இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தை விட்டு வெளியேறிய விடயத்தில் ஆட்சி தரப்பை மடக்க தலைப்படுகிறார்.
ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு ஸ்ரீலங்காவின் போதை உற்பத்திக்கு மெட்டு போட்டது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என நாமல் பேபி கதறிக்கொண்டாலும், இந்த குற்றச்சாட்டுக்களுக்கு பின்னாலுள்ள காரணங்களையும் அவற்றிலிருந்து லாபம் ஈட்டிக்கொள்ளும் முகங்களையும் நாட்டுக்கு வெளிப்படுத்த போவதாக புலம்பிக் கொண்டாலும், போதைப் பொருள் உற்பத்திக்கும் ராஜபக்சக்களின் அரசியல் அல்லக்கைகளுக்கும் இடையிலான தொடர்பு தற்போது சிங்கள மகாஜனதாவுக்கு வெளிச்சமாகிவிட்ட ஒரு தொடர்பு. இப்போது இந்த விடயத்தில் நாமல் ராஜபக்ஷ போதை ரசாயன கொள்கலன் சம்பவத்துடன் உண்மையில் தொடர்புடைய நபர்களின் அடையாளத்தை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்துக் கொள்கிறார். ஆக மொத்தம் இன்று கொழும்பில் ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் நாமல் பேபி குறிப்பிட்ட விடயமும் சரி, எல்லோரும் நினைப்பது போல ராஜபக்சக்களிடம் வீடு வாகனம் எதுவும் இல்லையென ரோஹித ராஜபக்ஷ சொல்வதும் சரி, இல்லையென்றால் பழிவாங்கும் அரசியல் பயங்கரவாதம் என மஹிந்த AKDRஐ சாடுவதும் சரி, உண்மையான விடயங்களே அல்ல. ஏனெனில் மஹிந்தவுக்கு தங்காலை மற்றும் மெத முலனவில் வீடுகள் உள்ளன. இதேபோல இன்னொரு முன்னாள் தலையாரி சந்திரிகாவுக்கும் தனது தந்தையின் ஹொரகல்ல சொத்து உள்ளது. மைத்திரிக்கும் பொலனறுவவில் சொத்துக்கள் போதும் போதுமென இருக்கின்றன. இதற்கும் அப்பால் மைத்திரியின் சகோதரர் தான் இலங்கையில் அரிசி விலையை தீர்மானிக்கக்கூடிய அரிசி பெருவர்த்தகராக இருப்பது இன்னொரு விடயம். ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் தற்போதைய தலையாரியான AKDRக்குத்தான் ஆடம்பர வதிவிடங்கள் இருப்பதாக தெரியவில்லை. இப்போது AKDRே தனது ஆட்சியில் முன்னாள் தலையாரிகளுக்கு இனிமேல் அரச வதிவிடங்கள் இல்லை என புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றிவிட்டதால் இனிமேல் AKDRும் தலையாரி பொறுப்பில் இருந்து ஓய்வு பெற்றால் தனக்குரிய வதிவிட வழியை தான் தான் பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமையுள்ளது. ஆனால் இவ்வாறான பாதகங்கள் எல்லாம் தனக்கு இருப்பது தெரிந்தும் AKDR தன்னை சிங்களவர்களிடம் ஒரு கதாநாயகனாக நிலைநிறுத்துவதற்கு சில விடயங்களில் சமரசம் இல்லாமல் நகரத்தான் செய்கிறார். ஆனால் அவர் இவ்வாறாக நகரும் விடயங்களில் தமிழர்களின் அரசியல் வேணவாவுடன் தொடர்புபட்ட விடயங்கள் எதுவும் இல்லை என்பது இன்னொரு யதார்த்தமாகும்.